Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season எயிட்டோட டே எயிட்டி நைன் இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யாருப்பா லாஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கும் வந்து மஞ்சரி தப்பா லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு நாளாக தான் வந்து லாஸ்ட்டில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரையில் வந்து இந்த பிளேஸில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரயான். அவருக்கு இன்றைக்கே வந்து டிடிஎஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டிக்கெட் டு ஃபினாலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவர் இந்த போட்டியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த ஃபினாலே வீக்குக்கே போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ வரையிலுமே வந்து அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி ஷோ பார்த்தா தான் தெரியும் இன்றைக்கி அந்த ரிசல்ட் வந்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு தான் வந்து டிடிஎஃப்ல யார் வின்னானா அப்படிங்கிறதே சொல்ல போகிறாங்க. விஜய் சேதுபதி வந்து தான் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி தெரியிற நிலையில் இந்த வீக் நாமினேஷனில் இருக்க போகிறது வந்து ஏழு பேரில் வந்து எவிக்ஷனில் மஞ்சரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன தான் நடக்க போகுது. மஞ்சரி தான் வெளியே போக போகிறாங்களா இல்லை கடைசி நேரத்தில் சேஞ்ச் ஆகுதா இந்த ரிசல்ட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி அதுக்கு மேலே வந்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பவித்ரா இருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி வந்து மஞ்சரியோட கம்பேர் பண்ணுறப்ப பவித்ரா வெளியே போகிறது எனக்கு என்னமோ ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படிதாப்பா வந்து இன்றைக்கி நாளில் ரிசல்ட்டாக இருக்குது. அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் மஞ்சரி தான் லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. அவங்க வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரையில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த வாரம் யார் வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் வெளியே போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.